நடிகை நயன்தாராவுக்கும் நடிகர் சிம்புவிற்கும் மீண்டும் காதல் ஏற்பட்டுள்ளதால் நயன்தாராவின் தற்போதைய காதலர் டைரக்டர் விக்னேஷ் சிவன் பெரும் சோகத்தில் துடிப்பதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. முதலில் நடிகர் சிம்புவும் நடிகர் நயன்தாராவும் உயிருக்குயிராக காதலித்து வந்தார்கள். நடிகர் சிம்புவும் நடிகை நயன்தாராவும் ஒருவரது உதட்டை மற்றொருவர் கடித்தபடி முத்தமிட்டு கொள்ளும் போட்டோக்கள் வெளியாகி தமிழ் சினிமா வட்டாரத்தையும் தமிழ் சினிமா ரசிகர்களையும் சூடேற்றியது. சிம்புவும் நயன்தாராவும் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் சிம்பு நயன்தாரா காதல் முறிந்து போனது. சிம்புவை விட்டு விலகிய நயன்தாரா நடிகரும் டான்ஸ் மாஸ்டரும் டைரக்டருமான பிரபுதேவாவை தீவிரமாக காதலித்து வந்தார். மும்பைக்கே சென்று பிரபுதேவாவுடன் குடும்பம் நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பிரபுதேவாவின் மனைவி என் கணவரை விட்டுவிடு என்று கெஞ்சியது தமிழ் சினிமா ரசிகர்களை நடிகை நயன்தாரா மீது வெறுப்பை ஏற்படுத்த வைத்தது. திடீரென்று பிரபுதேவாவுடனான காதலை முறித்துக் கொண்டு தமிழ்நாட்டிற்கு திரும்பி வந்தார் நயன்தாரா. காதல் சோகத்தில் பிரபுதேவா தவித்துக் கொண்டிருந்த போது வளர்ந்து வரும் புதிய டைரக்டர் விக்னேஷ் சிவனுக்கும் நடிகை நயன்தாராவுக்கும் காதல் ஏற்பட்டு பின்னி பிணைந்திருப்பதாக தகவல்கள் வெளியானது. விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருந்த நிலையில் மீண்டும் நடிகர் சிம்புவிற்கும் நடிகை நயன்தாராவிற்கும் காதல் ஏற்பட்டுள்ளதாகவும் உடைந்த காதலை ஒட்ட வைத்து இருவரும் பின்னி பிணைந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இது நம்ம ஆளு என்று தலைப்பு வைத்து சிம்புவும் நயன்தாராவும் சேர்ந்து நடிக்கும் புதிய சினிமா படப்பிடிப்பின் போது ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் சந்தித்ததில் உடைந்து போயிருந்த காதல் ஒட்டி கொண்டதாக கோடம்பாக்கத்து தமிழ் சினிமாக்காரர்கள் கூறுகிறார்கள். மீண்டும் ஒன்றான நயன் சிம்புவின் காதலை அறிந்து கொண்ட டைரக்டர் விக்னேஷ் சிவன் காதல் சோகத்தில் கதறி துடிப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த முறையாவது நயன்தாராவும் சிம்புவும் திருமணம் செய்து கொள்வார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். சினிமாக்காரர்கள் காதலுக்கு எப்படியெல்லாம் புது புது அர்த்தங்களை ஏற்படுத்துகிறார்கள் பாருங்கள். Universe T V யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி Universe T V யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.